அனைவருக்கும் வணக்கம். கடற்தொழில் செய்கின்ற, கடல் வேலையில் ஈடுபடுகின்ற ஒரு சகோதரன் அர்ச்சுனா ராமநாதன் சொன்னது 100% சரி என்று சொல்லியும், அவரைப் போல இதுவரை எவரும் இவ்வாறு கருத்துக்களை வெளியிடவில்லை என்று சொல்லியும், அரச உத்தியோகத்தர்கள் அல்ல அரச அதிகாரிகள் சம்பந்தமாக அர்ச்சுனா ராமநாதன் கடந்த யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தெரிவித்த கருத்துக்களை நியாயப்படுத்துகின்றார். இங்கு ஒரு கடல் தொழில் செய்கின்ற ஒரு கூலி வேலை செய்கின்ற கடற்தொழில் செய்கின்ற ஒரு நபர். உண்மையிலே அவர் கூறுகின்ற கருத்துக்களை நீங்கள் பார்ப்பீர்களாயின் மிகவும் சிறப்பாக கருத்துக்களை கூறுகின்றார். அதாவது இதுவரை இருந்த அமைச்சர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ இவ்வாறான கருத்துக்களை, அதாவது யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு என்றால் என்ன, அந்த கூட்டத்தில் நடைபெறுகின்ற விடயங்கள் என்ன, அங்கு அரசாங்கத்தால் ஒதுக்கப்படுகின்ற நிதி என்ன, அந்த நிதி எவ்வளவு செலவிடப்படுகின்றது, ஏன் வீணடிக்கப்படுகின்ற என்ற கருத்துக்களை புள்ளி விவர ரீதியாக அர்ச்சுனா ராமநாதன் கடந்த யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வெளிப்படுத்தியிருக்கின்றார். எனவே இந்த கருத்துக்கள் பிழையே என்று சொன்னால் உடனடியாக மறுபரிப்பிக்கை விட்டிருக்கலாம் தானே, ஏன் அது விடவில்லை? அரச ஊழியர்கள் மமதையோடு செயற்படுகின்றார்கள். அரச அதிகாரிகள் வருகின்ற காசுகளை நாங்கள் போய் கேட்டால் காசு இல்லை, காசு இல்லை. பல்துறை சார்ந்த அரசு அதிகாரிகளிடம், உதாரணம் மீன்பிடித்துறை, விவசாயத்துறை, கல்வித்துறை, அதே போன்ற சுகாதாரத்துறை, அதே போல் போக்குவரத்து துறை போன்ற, உதாரணத்துக்கு ஒரு வீதி அபிவிருத்தி ஒன்று செய்ய வேணும், வீதி ஒன்று போட வேண்டும் என்றால் காசு இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் வந்த காசை திருப்பி அனுப்புகின்றார்கள். இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? மக்களுக்கு வேலை செய்கின்றார்களா அல்லது மக்களுக்கு வேலை செய்யவில்லையா? மக்களுக்கு வேலை செய்கிறது என்று சொன்னால் வந்த காசை மக்களுக்கு பயன்படுத்தி இருக்கணுமே, அதை திருப்பி அனுப்புகிறார்களே. இவர்கள் அங்கும் இங்கும் போன் கதைத்து கொண்டு நிற்கின்றார்கள். இவ்வாறு போன் கதைத்து விட்டு தங்களுடைய சம்பளத்தை பெற்று செல்கின்றார்கள். மக்களுக்கு வருகின்ற பணத்தை சரியான முறையில் பயன்படுத்தவில்லை. அதனை சரியான முறையில் பயன்படுத்தாமல் திருப்பி அனுப்புகின்றார்கள். கேட்டால் காசு இல்லை என்று சொல்கின்றார்கள். ஆகவே இவர்கள் தமிழ் மக்களுக்கு, தமிழ் மக்களினுடைய அரசு அதிகாரிகள் தமிழ் மக்களுக்கு என்ன செய்கின்றார்கள் என்ற ஒரு கருத்துப்பட உண்மையில் காரசாரமாக இந்த கடல் தொழிலில் ஈடுபடுகின்ற இந்த சகோதரன் கருத்துக்களை வெளியிடுகின்றார். கடலலையை கட்டித்தாருங்கள், அதாவது கடல் அலை மோசமாக கடல் கரையோரங்களை அடித்து தாக்குவதால் தமது படகுகள் உடைக்கப்படுகிறது என்று சொல்லியும், பெறுமதிமிக்க சொத்துக்கள் சேதமாக்கப்படுகிறது என்று சொல்லியும் பல வருடங்களாக வந்த கடற்தொழில் அமைச்சர்களிடமிருந்து, கடந்த 8 வருடங்களாக கடற்தொழில் அமைச்சர்களிடமிருந்து நாங்கள் கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றோம். ஆனால் அவர்கள் எந்த அமைச்சர்களுமோ அரசுமோ அதை செவிசாய்க்கவில்லை, கருத்தில் எடுக்கவில்லை. எமது பாருங்கள், எமது கடற்கரையோரங்கள கடல் அலை எவ்வாறு அடிக்கின்றன என்று சொல்லி எமது படகுகள் உடைகின்றன, எமது வாழ்வாதாரம் நாசமாக போகின்றன, நான் நடுத்தெருவுக்கு வந்திருக்கின்றோம். இப்போ வந்திருக்கின்ற கடற்தொழில் அமைச்சர் கூட என்ன செய்வாரோ தெரியாது என்று சொல்லி ஆதங்கத்தை கொட்டித்திருக்கின்றார் இந்த கடற்தொழிலாளி.
இதைவிட இவர் ஒரு வீதியோரங்களை சொல்கின்றார். அதாவது வடமராட்சியின் மிக நீண்ட பாதை ஒன்று இருக்கின்றது. அந்த பாதை வழியே இந்த அரசு அதிகாரிகள் சென்று வந்தால்தான் இவர்களுக்கு அதின் தாற்பயம் புரியும். இவர்கள் கார்பெட் ரோட் வழியே போய் போய் அரசு அதிகாரிகள் அலுவலகங்களில் நின்று போன் கதைத்து விட்டு சம்பளத்தை பெற்றுக் கொண்டு வருகின்றார்கள். எனவே ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இதை நாரடித்திருக்கின்றார் அர்ச்சுனா ராமநாதன். இதனை இவர்களுடைய முகத்திரையை கிழித்து எறிந்திருக்கின்றார் அர்ச்சுனா ராமநாதன். அதாவது ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வருகின்ற காசுகள், அந்த காசுகளுக்கு செய்யப்படுகின்ற செலவுகள், உண்மையில் வருகின்ற காசுகள் முழுமையாக பயன்படுத்தப்படுகின்றன, வினைத்திறன் கூடிய அரசு அதிகாரிகள் இங்கு இருக்கின்றார்களா என்பது கேள்விக்குரிய என்ற கருத்துப்பட இந்த கடற்தொழிலாளி இந்த கருத்துக்களை கூறுகின்றார். வரிவினம், போவினம், கதைப்பினம், சாப்பிடுவினம், ஆனால் எதையும் செய்ய மாட்டினம் என்று சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்க்கின்றார். இதுவரை காலமாக வந்த அமைச்சர்களோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது அரசு அதிகாரிகளோ இந்த உண்மை நிலைகளை விளங்கப்படுத்தவில்லை. நேற்று வந்த டாக்டர் அர்ச்சுனா இந்த உண்மை விவரங்களை புள்ளி விவர ரீதியாக காட்டுகின்றார் என்று சொல்லி அர்ச்சுனாவுக்கு புகழாரத்தை சூட்டுகின்றார். உண்மையில் நாங்கள் அடிக்கடி சொல்வோம், அர்ச்சுனா மிகச்சிறந்த மிகச்சிறந்த மிகப்பிறந்த மக்களினுடைய ஆதரவை பெற்று எதிர்காலத்தில் மிக பிரமிக்கக்கூடிய அதிகாரங்களை எல்லாம் கைப்பற்றுவார் என்பதில் எந்தவித ஐயப்பாடுகளும் இல்லை. தொடர்ச்சியாக மக்களினுடைய ஆதரவுகளை பெற்று வருகின்றார். அடித்தட்டு மக்களினுடைய ஆதரவுகளை பெற்று வருகின்றார். வறிய மக்களின் ஆதரவுகளை பெற்று வருகின்றார். ஏழை மக்களின் ஆதரவை பெற்று வருகின்றார். அடிக்கடி அர்ச்சுனா ராமநாதன் கூறுவார், நான் பணக்காரர்களுக்கு அரசியல் செய்ய வரவில்லை, நான் வறிய வறிய மக்களுக்கு, கஷ்டப்பட்டவர்களுக்கு, ஏழைகளுக்கு அரசியல் செய்ய வந்திருக்கின்றேன். உண்மையில் எதிர்காலத்தில் இந்த அர்ச்சுனாவினுடைய மிகப்பெரிய உச்சியிலே அர்ச்சுனா பறக்கப் போகின்றார். அர்ச்சுனா மிகப்பெரிய சாதனைகளை படைக்கப் போகின்றார் என்று ஒரு கட்டத்தில் அர்ச்சுனாவின் சகோதரன் கூறியிருக்கின்றார். அந்த சாதனைகளை மிக விரைவில் நாங்கள் எதிர்பார்க்கலாம். போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு புதியவராக இருந்தால், எமது காணொலிகள் தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல கருத்துக்களை எழுதுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பெறக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு காணொலிக்கு செல்கின்றோம். மேலும் இந்த நபர் இந்த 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 கடற்தொழிலாளி கூறுகின்ற போது, தாங்கள் படுகின்ற கஷ்டங்கள் இவர்களுக்கு தெரியாது. சாதாரண ஒரு கூலி தொழிலாளியின் கஷ்டத்தை அனுபவித்தால்தான் இந்த அரசு அதிகாரிகளுக்கு அதன் நிலை தெரியும். எனவே இவர்கள் சிந்தித்து செயலாற்ற வேண்டும். பல துறைகள், விவசாயத்துறை, கல்வித்துறை, மீன்பிடித்துறை, மகளிர் விவகாரத்துறை, இவ்வாறு பல்வேறு துறைகளுக்கு வருகின்ற பணங்கள் எல்லாம் முழுமையாக பயன்படுத்தப்படாமல் அதன் பெரும் பகுதி பணம் திரும்பவும் அரசு திரைசேரிக்கு அனுப்பப்படுகின்றது. இவ்வாறாக செய்கின்ற போது எமது நாடு எங்கே செல்லும் என்று சொல்லி மிகுந்த வேதனையையும் மிகுந்த கவலையையும் மிகுந்த வெறுப்புணர்ச்சியையும் இந்த சாதாரண கூலி தொழிலாளி வெளிப்படுத்துகின்றார்.
அர்ச்சுனா அவர்கள் புள்ளி விவரத்தோட சில விஷயங்களை விட்டிருக்கார், சில விவரங்களை விட்டிருக்கார். இன்றைய வரை எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் சரி, எந்த அமைச்சர் சரி கவனத்திலே முறைக்கேறி அதை பார்க்கவில்லை. தாங்கள் வருகிற நாலு வார்த்தையை கலைப்பிட பெரிய வித்துவான் மாதிரி கழிச்சுட்டு போறவையே தவிர, உங்களுக்கு வேலை செய்யணும், வேலை செய்ய தெரியாட்டி நீங்கள் வேலை செய்ய தெரியாத விடணும். உண்மையா அர்ச்சுனா, டாக்டர் அர்ச்சுனா சொல்வது பிழையா இருந்தால் நீங்கள் மறு அறிவித்தல் விடணும். நாங்கள் எந்தெந்த ஏரியாலே இவ்வளவு இவ்வளவு செய்கிறார்கள் புள்ளி விவரத்தோட நீங்கள் அறிவித்தல் விடுக்கும். அங்க நாலு பேர் இங்க நாலு பேர் நின்று போன் நடக்கிறோம், நோவுறோம் இந்த நடக்குது தவிர மக்களுக்கான சேவை செய்யல. இன்றைக்கு மக்களுக்கு வந்த காசு கூட திரும்பி போயிருக்கின்றால் என்ன ஆகுது? இங்க என்ன நடைமுறை நடக்குது? இன்றைக்கு நாங்கள் இப்ப எத்தனையோ காலம் 6, 7, 8 வருஷம் பிடிச்சு நாங்கள் இந்த கடலடையை கட்டித்தாருங்கோ கடலடையை கட்டித்தாருங்கோன்னு சொல்லி கேட்டு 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 அரசாங்கம் செவி சாய்க்க இல்லை. வந்த கடத்தொழில் அமைச்சர் வேறும் செவி சாய்க்க இல்லை. இப்ப புதுசா வந்த கடத்தொழில் அமைச்சரும் என்ன செய்யறாரோ எங்களுக்கு ஒன்றுமா விளங்கியது. ஏன்னு சொன்னா இங்க பாருங்க, இன்றைக்கு கடலை பாருங்க இவ்வளவுக்கு அடிக்குது, படகுகள் இழுக்க இடம் இல்லை, படகுகள் எல்லாம் அடிபட்டு சேதப்பட்டு இன்றைக்கு உடைஞ்சு சுக்குநூறா போய் கொண்டிருக்குது. அதே மாதிரி இன்றைக்கு இந்த ரோட்டை எடுத்து பாருங்க, இன்றைக்கு தொண்டன்மார் தொடக்கம் பருத்துற வரை இன்றைக்கு ஒரு கேவலமான நிலைமையில இந்த ரோடு தள்ளப்பட்டிருக்கு. அந்த ரோடு வந்து அந்த திக்கம் அங்காலே அந்த மெகாலிஸ் பகுதியில் பண்ணா இடிஞ்சு விழுந்து போய் கிடக்கு, வாகனங்கள் போய் வர முடியாத நிலைமையிலே இருக்குது. அப்ப இன்றைக்கு இதுக்கு வந்து காசு இல்லை காசு இல்லை என்று சொல்ற அரசாங்கம் இன்றைக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வந்து சில புள்ளி விவரங்களோட சில தகவல்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். உண்மையின்படி இவ்வளவு காலமாச்சுது எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்திருக்கிறார்கள். சில பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு தலைவராக இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இதுக்கு இன்றைக்கு யாழ் மாவட்டத்துக்கு அல்லது இந்த வடபகுதிக்கு ஒதுக்கப்படுற காசுகள் என்னென்ன செய்யுது, என்னென்ன ஒதுக்கப்பட்டது, என்னென்ன வேலை திட்டம் சரியான முறையில் நடந்திருக்கா இல்லையான்னு சொல்லி இன்றைய வரை எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் சரி எந்த அமைச்சர் இருந்தாலும் சரி கவனத்திலே முறைக்கேறி அதை பார்க்கவில்லை. தாங்கள் வருகிற நாலு வார்த்தையை கலைப்பிட பெரிய வித்துவான் மாதிரி கழிச்சுட்டு போறவையே தவிர எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லை. உண்மையா நேற்று வந்த பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் புள்ளி விவரத்தோட சில விஷயங்களை விட்டிருக்கார், சில விவரங்களை விட்டிருக்கார். அது வாட்ஸ்அப்ல போய்கொண்டே இருக்கு. அது சரியா புள்ளியா எங்களுக்கு தெரியாது, உண்மையின்படி தெரியாது. துணையா இருந்தால் இந்த அரசாங்கம் இந்த கச்சேரியோ அல்லது டிஎஸ் ஆபீஸோ உடனடியாக இது துணையா அவர் கலைச்சர் துணை என்று சொன்னால் மறு அறிவித்தல் விடும். அர்ச்சுனா டாக்டர் அர்ச்சுனா வந்து பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இதுல வந்து கலைச்சல் சரியான புள்ளி ஏன் என்று சொன்னால் அது அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வாசிக்கப்படுது. படித்த மேதாவிகள் விட்ட பிழை என்று சொல்லி வாசிக்கப்படுது. கல்வி அமைச்சர் கல்விக்கு இருந்தாலும் சரி, சுகாதாரத்துக்கு இருந்தாலும் சரி, அடுத்து விவசாயத்துக்கு இருந்தாலும் சரி, கால்நடை இருந்தாலும் சரி, மகளிர் அமைப்பு இருந்தாலும் சரி, இப்படி எல்லாத்துக்கும் வந்த காசு கொஞ்சம் கொஞ்சம் செலவழிக்கப்பட்டது, மிச்சம் எல்லாம் திரும்பி போயிருக்கு என்று சொன்னால் உண்மையா இந்திய அரசாங்கத்தில் இவங்க வேலை செய்கிறாங்களோ இல்லையோ? அங்க போனால் அது நோவுறது. அங்க நாலு பேர் இங்க நாலு பேர் நின்று போன் நடக்கிறோம், நோவுறது தான் நடக்குது தவிர மக்களுக்கான சேவை செய்யல. இன்றைக்கு மக்களுக்கு வந்த காசு கூட திரும்பி போயிருக்கின்றால் என்ன ஆகுது? இங்க என்ன நடைமுறை நடக்குது? உண்மையின்படியா உண்மை டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார். புள்ளி விவரத்தோட உங்களை காசு திரும்பி சிறைவேலைக்கு போயிருக்கிறீங்களா? இதே தான் முதல் வடக்கு மாகாண சபையும் இதைத்தான் செய்தது. வடக்கு மாகாண சபையிலிருந்து இந்த நாட்டை எங்களுக்கு வீதிகளோ ரோடுகளோ அல்லது எந்தெந்த இடங்களையோ அல்லது பழைய கட்டிடங்களையோ பழைய இது சீமெந்து ஃபேக்டரி இதுவெல்லாம் வந்து திருத்தி அமைக்காமல் இந்த உள்ள வேலைகளை செய்யாமல் காசுகளை திருப்பி அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். அதே மாதிரி இப்பவும் திருப்பி அனுப்பி கொண்டே இருக்கிறீர்கள். உங்களுக்கு வேலை செய்யணும், வேலை செய்ய தெரியாட்டி நீங்கள் வேலை செய்ய தெரியாத விடணும். உண்மையா அர்ச்சுனா dr. arjuna சொன்னது பிழையா இருந்தால் நீங்கள் மறு அறிவித்தல் விடணும். நாங்கள் எந்தெந்த ஏரியாலே இவ்வளவு இவ்வளவு செய்கிறார்கள் புள்ளி விவரத்தோட நீங்கள் அறிவித்தல் விடுங்க. இன்றைக்கு நானே பொருளாதார ரீதியில் இன்றைக்கு கீழ் நோக்கி போய் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அனுப்பப்பட்ட காசை திருப்பி அனுப்புறீர்கள். அப்ப அந்த மாதிரி திருப்பி இதை எப்படி இந்த நாட்டுக்கு உள்ள காசு வேலை காசு கொண்டு தான் கேட்கிறது. அனுப்பின காசை சரியான முறையில வேலை செய்து இந்த சரியான திட்டங்களை சரியான நடைமுறைப்படுத்த தெரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் அவர்களை உடனே வெளியேற்றணும். இன்றைக்கு அது கரையோர பாதுகாப்பு திணைக்களமா இருக்கலாம், வேற வேற திணைக்களங்கா இருக்கலாம், இன்றைக்கு நீதி அதிகார சபைகளா இருக்கலாம், யார் இருந்தாலும் சரி. உண்மையின்படி இன்றைக்கு 153 மில்லியன் ஒதுக்கப்பட்ட இடத்துல 35-40 மில்லியனுக்கு வேலை செய்து மித்த காசை திருப்பி அனுப்பியிருக்கார். அப்ப இதோ போல வேலை இதோட நீங்க இருந்த அரசாங்கத்தில் செய்து கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன, நீங்கள் லோகோ வச்சு போட்டு சைனை வச்சு போட்டு நீங்க காசை பண்ணிட்டு போயிடும், உங்க சம்பளத்தை பண்ணிட்டு போறாரு. இன்றைக்கு எங்களுக்கு வர காசு திரும்பி போகணும்னு சொன்னா இதால கஷ்டப்படுறார். அன்றாடம் தெரிஞ்சுக்கிற மக்கள் தான் கஷ்டப்படுகிறார். உண்மையின்படி எந்த அதிகார எந்த அரசியல்வாதி இருந்தாலும் சரிதான், எந்த அரசாங்க உத்தியோகத்தர் இருந்தாலும் சரிதான், ஆளுநராக இருந்தாலும் சரிதான், அரசாங்க அதிபராக இருந்தாலும் சரிதான், இந்த தொண்டமானாட்டிலிருந்து பருத்துறதே ஒருக்கா பயணம் செய்து பாருங்க. நீங்க ஒருக்கா பயணம் செய்தால் தான் அந்த ரோடு எப்படி இருக்குது என்ன தெரியும். நீங்க அங்கே இருந்து கொண்டு தேவையில்லாத கதையை காய்ச்சி கொண்டிருக்கிறீர்கள். உண்மையின்படி இந்த ரோடு எவ்வளவு ரொம்ப கொரோனாவுக்கு இல்லை, கொரோனாவுக்கு பிறகு இந்த ரோடு வந்து கிண்டி கிளறி போட்டு போனீங்க. இன்றைக்கு இந்த ஓட்டிகளுக்கு பட்ஜெட் ஓட்டிருக்காங்க. இந்த ஓட்டி ஓட்டி கொண்டிருக்கிறோம். ஓட்டியில ஒட்டுற கவரா ஓட்டை திருத்துறதாலே ரோடு எந்த குறுக்கோ இங்க எல்லா இடமும் ரோடு போட்டாச்சு. குறுக்குறங்க சந்து கொண்டெல்லாம் ரோடு போட்டாச்சு. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு பருத்துற வரையும் தான் கேவலமாக கிடக்கு. காசு இல்லை என்றால் ஆனா வந்த காசை திருப்பி அனுப்புறீங்க.